வணக்கம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னா, punitha viyazhan அன்னைக்கு நம்ம பாட வேண்டிய பாட்டு, தியான பாட்டு தான் பார்க்க போகிறோம். நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம். வாங்க எப்படி வாசிக்கிறதுன்னு பார்க்கலாம். நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ. நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ. பல்லவி பார்த்துட்டோம். அடுத்து சரணம் எப்படி வாசிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஆண்டவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நான் என்ன கைமாறு செய்வேன்? மீட்புக்காக நன்றி கூறி கிண்ணத்தை கையில் எடுத்து ஆண்டவருடைய திருப்பெயரை சொல்லி கூப்பிடுவேன். நாம் ஆசீர்வதிக்கும் கிண்ணம் கிறிஸ்துவின் இரத்தத்தில் பங்கு கொள்வதன்றோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம Christian Keys சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ தேவைப்படலைனாலும் தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.